ஏற்கனவே manirathnam இயக்கிய ayuthaezhuthu, ponniyinselvan படத்துடைய 2 பார்ட்லையுமே trisha நடிச்சிருந்தாங்க. இதுல பொன்னியின் செல்வன்ல அவங்க நடிச்ச குந்தவை கேரக்டர் பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில இப்ப மறுபடியும் manirathnam இயக்கியிருக்க thug life படத்துல trisha நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ட்ரெய்லர்ல அவங்களுடைய கேரக்டர் கவனம் பெற்றிருக்கு. manirathnam கொடுத்த ஒரு பேட்டியில thug life படத்துல trisha நடிச்சிருக்க கேரக்டர் குறித்து பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த படத்துல trishaவுக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டர், குறிப்பா பொன்னியின் செல்வன்ல இருந்து ஒரு ஆப்போசிட்டான கேரக்டர்ல அவங்க நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல அவங்களுடைய கேரக்டர் குறித்து ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட சொன்னப்ப அது அவங்கள ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அதனால இந்த கேரக்டரை அவங்க ரொம்ப பிடிச்சு நடிச்சிருக்காங்கன்னு manirathnam சொல்லியிருக்காரு. அதனால thug life படத்துல பொன்னியின் செல்வன் படத்துல நடிச்ச குந்தவை வேடத்திலிருந்து ஒரு மாறுபட்ட, அதே சமயம் அதற்கு இணையான இன்னொரு முக்கியத்துவமான கேரக்டர்ல trisha நடிச்சிருக்கிறது தெரிய வந்திருக்கு. தன்னுடைய கேரக்டர் குறித்து trishaவும் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அதுல நடிகை trisha என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த படத்துல எங்களுடைய ஜோடி திரையில ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் என்னுடைய கேரக்டர் சிலரால விமர்சிக்கப்படுற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இந்த கேரக்டர்ல நடிக்க ஓகேவே சொன்னேன் அப்படின்னு trisha வந்து சொல்லியிருக்காங்க.